இதான் சுவாரஸ்யம். தேகத்தை ஆத்மாவா நினைச்சுட்டு அந்த தேகத்துக்கு உண்டானதான போக்கியங்களையும் அனுபவிச்சுட்டு இருக்கவா, அதே மாதிரி பரபிரம்மத்தை இல்லைன்னு சொல்றவா, பரபிரம்மத்தை வேறா சொல்றவா, பரபிரம்மத்திற்கு குணம் இல்லைன்னு சொல்றவா, இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள். அதனால்தான் ஒரு கதை இருக்கு விஷ்ணு புராணத்துல. நம்ம வில்லிவலம் ஸ்ரீமத் அழகியசிங்கர் ரொம்ப அழகா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கார். மூணு லோகத்திலையும் மகாலட்சுமி மறைந்து விட வேண்டியது என்று துர்வாசர் சாபம் கொடுத்தார். அதனால தேவர்களுக்கு சம்பத் சமிருத்தி போச்சு, அவர்களுக்கு பலம் போச்சு. முக்கியமா மகாலட்சுமியுடைய Anugraham என்னது புத்தி சக்தி வீரியம், அது போச்சு, பலம் போச்சு மகாலட்சுமி. மகாலட்சுமி கடாட்சம் இல்லாதனால தேவாசுர யுத்தம் நடந்தது, தேவர்கள் தோத்து போனா அசுரர்கள் பலிஷ்டர்களா. ஒருத்தர் கேட்டார், சுவாமி மூணு லோகத்திலே மகாலட்சுமி கடாட்சம் இல்லையோ இல்லையோ, அப்ப தேவர்களுக்கு பலம் குன்றி போச்சுன்னு தெரிஞ்சுக்கணும். ஆனா அசுரர்கள் எப்படி அவர்கள் ஜெயித்தா தேவர்களை? இப்ப அசுராளுக்கும் லட்சுமி கடாட்சம் கிடையாதோ இல்லையோ, அவர்களால எப்படி தேவர்களை ஜெயிக்க முடிஞ்சது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். ரொம்ப அழகான கேள்வி. இது அழகியசிங்கர் ரொம்ப அழகா சாதிச்சார். நன்னா கவனிங்கோ. ஒருத்தர் நன்னா கண்ணு தெரிகிறவன், நன்னா கண்ணு தெரிகிறவன், பளிச்சுன்னு கண்ணு தெரிகிறவனுக்கு அப்பேற்பட்டவனுக்கு திடீர்னு ஒரு நாள் கண் பார்வை போயிடுது. அந்த உலகத்துல அவன் எப்படி இருப்பான்? தட்டு தடுமாறி நடப்பான். ஏன்னா அவனுக்கு நேற்று வரையிலும் வெளிச்சத்தை பார்த்து கண் பார்வை நன்னா பளிச்சுன்னு தெரிஞ்சு அது மூலமா எல்லா காரியத்தையும் செய்து கொண்டிருந்தவருக்கு திடீர்னு கண் பார்வை பறிபோனது என்றால் அவனால் இந்த உலகத்தில் வாழ்வது என்பது மிகவும் கடினமானது. தட்டு தடுமாறி அவன் இருந்துட்டு இருப்பான். வேற ஒருத்தன் பிறவி குருடன், பிறவி குருடன், அந்த பிறவி குருடன் டேபிள் இடிச்சுக்க மாட்டான், பிளாட்ஃபாரத்துல உருள மாட்டான், தட்டுத்தடங்கள் இல்லாமல் ரூபா நோட்டை கையில கொடுத்தா கூட இது 50 ரூபா நோட்டா 100 ரூபா நோட்டா கண்டுபிடிப்பான். எப்படி முடியறது அவனால? பிறவியிலேயே குருடனாய் இருந்த காரணத்தினாலே அவன் பழகி கொண்டு விட்டான். இவன் நேற்று வரையிலும் நல்ல கண் பார்வையுடன் கூடியவனாய் இருந்தான். இப்பொழுது அவனுக்கு பார்வை பறிபோன காரணத்தினாலே அவனாலே சர்வே பண்ண முடியல, அவனால அந்த அவனை வந்து நிலை நிறுத்திக் கொள்ள முடியவில்லை. அதுபோல பிராட்டியினுடைய கடாட்சம் என்றுமே அசுரர்களுக்கு கிடையாது. இப்ப துர்வாசர் சாபத்தினால மூன்று லோகத்தில் மகாலட்சுமி மறைந்து விட்டாள் என்பது அசுரர்களுக்கு பெரிய பிரதிபந்தகம் இல்லை. ஆனால் பிராட்டியினுடைய கடாட்சத்தினாலேயே என்றும் வென்று வந்தவர்களான தேவர்களுக்கு இன்று அவளுடைய அருள் கிட்டாத காரணத்தினாலே அவர்கள் சுலபமாக தோல்வியை சந்தித்தனர். இதான் லாஜிக், இதுதான் லாஜிக். ஆகையாலே இப்பொழுது அவளுடையதான Anugraham, அவளுடைய அருள் என்பது இருந்தால் மட்டும்தான் ஆத்ம ஞான சித்தி என்பது ஏற்படும்.
அது இல்லாதவர்களுக்கு இல்லை. இல்லாதவர்களுக்கு என்ன இல்லைன்னு சொல்லிட்டார். இப்ப மனசி விலசதாக்ஷ்ணா பக்தி சித்தாஞ்சனேன ஸ்ருதி சிரசி நிகூடம் லக்ஷ்மி தேஹே வீக்ஷமானாஹ. அவ்வளவு சுலபத்துல செல்வம் கிடைச்சிருமா?